வணக்கம் நண்பர்களே, இன்று மார்கழி முதல் நாள் திங்கட்கிழமை அதிகாலை 4 மணி. இப்போ நான் வந்து வெளி ஒர்க்கையெல்லாம் முடிச்சிட்டு வீட்டுக்குள்ள வந்துட்டேன். எப்பயுமே சாமி கும்பிடும்போது இந்த டிவைன் வாய்ஸ்ல பாட்டை போட்டு விட்டுட்டு தான் நான் அப்படியே சாமி ஒர்க்கை பார்ப்பேன். இன்னைக்கும் அதே மாதிரி தான் நான் ஸ்டார்ட் பண்ணிட்டு என்னோட டேவை. உங்களுக்கெல்லாம் மார்கழி மாசத்தோட முதல் நாள் எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நான் வந்து இன்னைக்கு பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கு போடணும் அப்படிங்கிற எய்மோட எந்திரிச்சிருக்கிறேன். எனக்கு இன்னைக்கான நாள் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ரொம்பவே பாசிட்டிவ் வைபோட இருந்துச்சு. மங்களகரமா ஆரம்பிச்சிருந்துச்சு நாள். என்ன மாதிரியே பிரம்ம முகூர்த்தத்துல நீங்களும் விளக்கு போடுறவங்களா இருந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கும் இதே மாதிரிதான் பாசிட்டிவ் வைப்ரேஷன், நல்ல குட் வைப் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அப்படிதான் உங்களுக்கு சேம் ஃபீலிங் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு முதல் நாள் விளக்கு போட்டதுலயே ஒரு நல்ல நிகழ்வு ஒண்ணு நடந்திருக்கு. அது என்னங்கிறது இந்த வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா நீங்களே தெரிஞ்சுப்பீங்க.
இப்போ வந்து நானும் எங்க அம்மாவும் அப்பாவும் வந்து பக்கத்துல இருக்கிற சிவன் கோயிலுக்கு போயிட்டோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, விநாயகருக்கு தண்ணி ஊத்துறதுக்கு. எப்பவும் வந்து மார்கழி மாசம் தண்ணி ஊத்தணும்னு இருப்போம். இந்த மாசம் டைம் கிடைச்சிச்சு, அதனால போய் தண்ணி ஊத்துறதுக்கு வந்துட்டோம். மாதங்களில் சிறந்தது மார்கழி மாசம் அப்படின்னு ஒரு பாட்டே இருக்கு, கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாள் அன்னைக்கு தான் வந்து எல்லா கடவுளுக்கும் ரொம்ப உகந்த மாசம். இன்னைக்கு வந்து நம்ம என்ன வேண்டிட்டு போய் தண்ணி ஊற்றணும், இல்லைன்னா வேணா கூட போதும், நமக்கு வந்து என்ன வேணாலும் அது நடந்துரும். அதனால நீங்களும் வந்து இந்த மார்கழி மாசம் முழுசா பக்திமயமா கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நீங்க நினைக்கிற ஆசையெல்லாம் கண்டிப்பா நிறைவேறும். இந்த மாசம் வந்து எல்லா கடவுளுக்கும் உகந்த நாள் தான். அதனால வந்து நீங்க ஒரே கோயிலுக்கு தான் போகணும் இல்லை, எந்த கோயிலுக்கு வேணாலும் போகலாம். அந்த சாமியோட அருள் உங்களுக்கு கிடைக்கும். சிவன், பார்வதி, விஷ்ணு, ஆண்டாளு, முருகர், விநாயகர், பிரம்மா. அதனால உங்களுக்கு பக்கத்துல எந்த கோயில் இருக்கோ அந்த கோயிலுக்கே நீங்க போயிட்டு வரலாம். ரொம்ப தூரம் போயெல்லாம் செலவு பண்ணலாம் ஒன்றும் தேவையில்லை. விநாயகருக்கு நம்ம ரொம்பலாம் செய்யணும்னு இல்லை, ஒரு குடம் தண்ணி கொண்டு ஊட்டினா, இல்லை நம்மளால முடிஞ்சதை செஞ்சாலே போதும், அவர் திருப்தி ஆயிடுவாரு. உங்களுக்கு வேண்டிய ஆசையெல்லாம் கொட்டி கொட்டி தருவாரு. நீங்க கொஞ்சமா கொடுத்தா போதும். சிறு துளி பெருவெள்ளம்.
எங்களுக்கு இன்னைக்கு முதல் நாள் கோயிலில் பிரசாதமாக சக்கரை பொங்கல் கிடச்சிச்சு. நான் வந்து பிரதோஷத்தில் ஒரு ஆள் முன்னாடி வந்திருந்தேன் அப்படின்னா எனக்கு வந்து சக்கரை பொங்கல் கிடச்சிருக்கும். அந்த இடத்துல மூஞ்சிச்சு. நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். கடவுளுக்கு தெரியும் யாருக்கு எதையே எப்போ கொடுக்கணும்னு. இன்னைக்கு 3 தொன்னை இந்த தம்பி சக்கரை பொங்கல் சக்கரை பொங்கல்னு கொடுத்தாங்க. அதை சாப்பிடவே முடியல. கடவுள் கிட்ட நீங்க என்னதான் குறை சொன்னாலும் சரி, அவரு நிறைவேத்துறது அப்பதான் நிறைவேற்றுவாரு. அந்த நேரமே உங்களுக்கு எல்லாம் கிடைச்சிடாது. நீங்க காத்திருக்கணும், ஓகேவா? இதையே நீங்க எல்லாரும் உங்களோட வாழ்க்கையில ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம்.
கோயிலிருந்து வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ வந்து நான் நைட்டே வந்து கருப்பு கவுனி அரிசியை நான் ஊற வச்சிருந்தேன். இப்போ நாங்கள் வந்து ஒரு வாரமாக இதை தான் எடுத்துட்டு இருக்கிறோம். வெயிட் லாஸ் ஜேர்னியில் இருக்கிறோம். நானும் என்னோட ஹஸ்பண்டும். ஸ்நேகனுக்கு இல்லை, இருந்தாலும் அது சத்து மிகுந்தது அப்படிங்கறக்காக அவனுக்கும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொடுத்துட்டு இருக்கிறேன். நாங்கள் டெய்லி எடுத்துட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த டேஸ்ட் பார்த்தீங்கன்னா எங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருச்சு. ஸ்நேகனுக்குமே பிடிச்சிருச்சு. முதல்ல கஞ்சியா கூழா அப்படின்ட்டு இருந்தா அதை குடிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் அவனுக்கு வந்து அந்த டேஸ்ட் ரொம்பவே பிடிச்சிருச்சு. டெய்லி வந்து அவனே 2 டம்ளர் குடிச்சிருவான். இன்னொரு டம்ளர் ஊத்துங்கம்மா ஊத்துங்கம்மான்ட்டு. அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கு. நீங்களும் வேணா ட்ரை பண்ணி பாருங்க. எங்களோட வெயிட் லாஸ் எந்த அளவுக்கு ஆயிருக்குதுன்னு நாங்கள் இன்னும் ஒரு 1 வீக் எடுத்துட்டு அதுக்கப்புறமா நான் உங்களுக்கு ரிசல்ட் உங்கள்கிட்ட ஷேர் பண்றேன். இப்போ வந்து ஸ்நேகன் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டான். லஞ்ச் பாக்ஸ் எதுவும் அவனுக்கு கொடுக்க தேவையில்லை. மத்தியானமே வந்துடுவான். எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு, 12 மணிக்கு வந்துடுவான். நான் அதுக்கப்புறமா இந்த கஞ்சியை குடிச்சிட்டு கடைக்கு வந்து பழம் ஜூஸுக்கு வந்து பழம் வேணும்னு பழம் தொளிச்சிட்டு இருக்கிறேன். இப்போ என்னோட பழம் தொளிக்கிற வேலை முடிஞ்சிருச்சு. சின்ன தாரா இருந்ததுனால 3 தார் இந்த பக்கெட்ல பிடிச்சிருக்கு. பழுத்த பழமா இருந்தால் தான் ஜூஸுக்கு வந்து டேஸ்டா இருக்கும். அதுக்கப்புறமா நான் வந்து ஸ்ட்ராங்கா ஒரு டம்ளர் காஃபி போட்டு குடித்தேன். அடுத்ததா மத்தியானம் லஞ்சு ப்ரிப்ரேஷன் பண்ணிட்டு இருக்கிறேன். சாப்பாடு வச்சு லெமன் ரைஸ் ரெடி பண்ணியிருக்கிறேன். லெமன் ரைஸுக்கு சைடிஷாக உருளைக்கிழங்கு பொரியல்.
ஸ்நேகன் 12 மணிக்கெல்லாம் ஸ்கூல்லேருந்து வந்துட்டான். ஸ்கூல்லேருந்து வந்து வீட்டில் இருக்கிற ஃப்ளார் பாட்டை வந்து டெக்கரேட் பண்ணிட்டு இருக்கிறான். அக்கம் பக்கத்தில் இருக்கிற புல்லு பூண்டெல்லாம் பொறிச்சிட்டு வந்து அவன் வந்து ஃப்ளார் பாட்டை அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கிறான்.
எனக்கு ஃப்ளவர் பாட் அரேஞ்ச் பண்ணுறதுனா ரொம்ப பிடிக்கும். 3 நாள் இல்லை 4 நாள் ஆகி அது காஞ்சிச்சு அப்படின்னா நான் மறுபடியும் அதை மாற்றிடுவேன். என்னோட ஃப்ளவர் பாட் டெக்கரேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஸ்நேகனுக்கு மத்தியானம் சாப்பாடெல்லாம் போட்டு கொடுத்துட்டு லஞ்ச் ஒர்க்கை முடிச்சுட்டு 12:45க்கு, இன்னைக்கு வந்து குளிகை நேரம் 12:30லிருந்து நான் வந்து 12:45 வாக்கில் நகைக்கடைக்கு போயிட்டு வரலான்னு கிளம்பி போயிட்டேன். எதுக்கு அப்படின்னா நகை விலை தான் நாளுக்கு நாள் ஏறிட்டு இருக்கு. சரி, ஒரு பவுன் காயின் எடுத்து வைப்போம், பார்க்கலாம் எவ்வளோ விலை ஏறி இருக்கு என்னங்கிறது, அது எவ்வளோ ஏர்ன் பண்ணி கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி. நம்மள்ட்ட எவ்வளோ காசு இருக்கோ அதை பொறுத்து வாங்கிக்கலாம். நம்மளுக்கு வந்து வெள்ளியும் விலை ஏறிட்டு தான் இருக்கு. வெள்ளி கம்மியான அமௌண்ட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வெள்ளி வாங்கலாம். ஓரளவுக்கு 50,000க்கு மேலே இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து இன்னைக்கு வந்து காயின் எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு போய் வாங்கிட்டு வந்துட்டேன். இன்னைக்கு நகை ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 58,000. அப்புறம் நம்ம காயினாக வாங்கும்போது அவங்க வந்து அதுக்கு வந்து 450 ருபீ சார்ஜ் போட்டுருவாங்க. நம்மளுக்கு வந்து அது வந்து லாஸ் ஆஃப் பே தான். நம்மளுக்கு திருப்பி கொடுக்கும்போது அந்த அந்த அமௌண்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்காது. இதுலேயுமே இன்னுமே டீட்டெயில்டு இருக்குது. அது உங்களுக்கு தனியாக ஒரு டீட்டெயில்டு வீடியோவாக நான் உங்களுக்கு போடுறேன். இன்னைக்கு வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை, நினச்சும் பார்க்கல வாங்குவேன்னு. திடீர் பிளான் தான். ஆனால் எனக்கு இன்னைக்கு தோணுச்சு, 4 மணிக்கு எந்திரிச்சு இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தில் இது பண்ணும்போது தான் அது செய்யலாம் அப்படிங்கிற எண்ணமும் எனக்கு தோணி இருக்குது. பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணங்காட்டி தான் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு திங்கிங். அதுக்கப்புறமா அதை ஸ்நேகன் கையில் கொடுத்து சாமி ரூம்ல வைக்க சொன்னேன். சாமி ரூம்ல வச்சு அதுக்கப்புறமா எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு. இந்த மாதிரி ஏதாவது யூஸ்ஃபுல்லான சேமிப்புல நம்ம வந்து நம்மளோட பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்றது ரொம்பவே நல்லது இப்ப இருக்கிற காலகட்டத்துல. ரெண்டாவது நம்ம குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி சேமிப்பு எல்லாம் வந்து சொல்லி கொடுக்கறது அதை விடவே நல்லது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திருப்பி அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
டாடா, bye bye.